குழந்தைகள் தின சிறப்பு நிகழ்ச்சியாக நமது Natrinai யில் குழந்தைகளுக்காக வருகிற நாடகம் நல்லது சொன்னா கேட்டுக்கணும். ஆம், மூன்று மீன்கள் பங்கு பெறும் இந்நாடகத்தில் முதலாவது மீனாக வருகிறது தங்க குணத்தோடு புத்திசாலித்தனத்தோடு சுறுசுறுப்பாக ஓடி ஆடி விளையாடி நல்லதையே நினைக்கும் முதலாவது மீனின் பெயர் தங்க மீன். எப்பொழுதெல்லாம் தேவையோ அப்பொழுது மட்டும் புத்திசாலியாகவும் கணித மேதையாகவும் நீல நிறத்தில் சமத்தாக நீந்திக் கொண்டிருக்கும் இந்த இரண்டாவது மீனின் பெயர் சிப்பி. துடுப்புகளை அசைத்தால்தான் மீன்களால் நீரிலே நீந்த முடியும். அந்த துடுப்பை கூட அசைப்பதற்கு முடியாமல் சோம்பேறித்தனத்தோடு தூங்கிக் கொண்டிருக்கும் இந்த திமிங்கிலத்தின் செல்ல பெயர் திம்மு. இந்த மூன்று மீன்களின் உரையாடலின் மூலமாக நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு அற்புதமான நாடகம் நல்லது சொன்னா கேட்டுக்கணும். இதோ நாடகத்தை நாம் கேட்போமா?
என் பேரு தான் தங்க மீன். எனக்கு எல்லா வேலையும் கரெக்டா செய்யணும். என்னை சுத்தி எல்லாமே கிளீனா இருக்கணும். காலையில எந்திரிக்கிறதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் எல்லா வேலையும் கரெக்டா செய்யணும்.
நான் தான் சிப்பி. என்னை எல்லாரும் ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கதா சொல்லுவாங்க. தங்கவின் மாதிரியே இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா முடியல. ஆனா திம்மு மாதிரியே சும்மா தூங்கிட்டு இருக்க மாட்டேன். லேட் ஆனாலும் லேட்டஸ்டா முடிச்சிருவேன்.
நான் தான் திம்மு. ஆ, எனக்கு நல்லா சாப்பிட பிடிக்கும். அப்புறம் நல்லா தூங்குவேன். என்ன என்னோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் ரொம்ப சோம்பேறி சோம்பேறின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அந்த சாப்பிட்ற தூங்குறதோட அலாதி அனுபவம் எப்படி தெரியும்?
டேய் தங்கம், டேய் திம்மு, எங்கடா போயிட்டீங்க? வாங்கடா விளையாடலாம்.
நான் தூங்கி தூங்கி டயர்டா இருக்கேன். நான் இப்ப விளையாட போறேன்.
அலுமா டோலுமா சலகடி மாலுமா, அலுமா டோலுமா சலகடி மாலுமா, அலுமா டோலுமா சலகடி மாலுமா.
ஆலுமா டோலுமா இசாலக்கடி மாலுமா, ஆலுமா டோலுமா இசாலக்கடி வாடா, ஆலுமா டோலுமா இசாலக்கடி மாலுமா, ஆலுமா டோலுமா.
சிப்பி திமு, நான் மாமா வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். நீங்க இங்கேயே பத்திரமா இருந்துக்கோங்க. இங்க ஒரு பாறை இருக்கு சரியா? அதுக்கு கீழே பத்திரமா இருந்துக்கோங்க.
Okay, good bye.
Okay, good night.
ஐயோ, இந்த தங்கம் வேற போயிட்டானே, எனக்கு ரொம்ப போர் அடிக்கும். இந்த திம்ம வேற தூங்க போயிடுவான். சரி, நான் என் கணக்கை இம்ப்ரூவ் பண்ண போறேன்.
ஹை, குட்டி குட்டி மீன் அழகா இருக்கே. One two three four. ஐயோ, ஒரு பெரிய மீன் வருது. ஐயோ பயமா இருக்கு. இந்த பாறையில தங்கம் சொன்ன மாதிரியே ஒளிஞ்சுக்கிறேன். Five five six seven eight. டேய் திமா எழுந்துடா. டேய் ரொம்ப சந்தோஷமா இருக்க, எழுந்துடா. டேய் திமா எழுந்துடா.
எட்டு. என்னையா அது ரொம்ப வள்ளியா இருக்கு. இது நமக்கு எதிரி சுறுசுறுப்பா இருக்கும்ல.
ஹே திமா, அங்க பாரு. ஹேய் அங்க பாருடா, என்னடா சீக்கிரம்டா, அழகா இருக்குடா.
அடுத்தது வருது ஒண்ணு, ஒன்பது. பரவாயில்லையா, நம்ம இனம் மாதிரியே இருக்கு. நல்ல குண்ட மெத்து மெத்துன்னு இருக்கு. ம், வா வா, ரெண்டு பேரும் சேர்ந்து கூடிய சீக்கிரம் தூங்கலாம்.
ஏய் அங்க ஒரு மீன் பாரு.
அதோ வருது பத்து.
நல்ல கவனமா கேட்டுக்கங்க. நம்ம இங்கிருந்து உடனே போயாகணும். மீனவர்கள் இங்க மீன் பிடிக்க வரதா பேசிக்கிட்டாங்க. நம்ம இங்க இருக்கிறது நல்லதில்ல. நம்ம இந்த இடத்தை விட்டு போலாட்டி மீனவர்கள் வந்து நம்மள நெட்ல புடிச்சிட்டு போயிருவாங்க. வாங்க சீக்கிரமா போயிடலாம்.
எங்க அம்மா அப்பா எங்க தாத்தா எல்லாரும் இங்கதான் இருந்தாங்க. அதெல்லாம் எங்களால மறக்க முடியாது தங்கம். நாங்க வரல தங்கம், நீ போயிட்டு வா.
அட போயா, பரம்பரை பரம்பரையா எங்க அம்மா அப்பா வரைக்கும் இங்கதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் ஒரு பிரச்சனையும் வந்ததில்ல. நம்ம எவ்வளவு சுகமா சந்தோஷமா நிம்மதியா இருக்கோம். ஏன் ஏன் டிஸ்டர்ப் பண்ற? போயா, நான் தூங்கணும் தூங்கணும், தொல்லை பண்ணாத. ஆஹா.
டேய் வேணாண்டா, வாங்கடா போயிடலாம்டா. இந்த இடத்துல இருந்தா நம்மளுக்கு ஆபத்துடா, நம்மள வந்து புடிச்சிட்டு போயிருவாங்கடா. நீங்க சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க. எப்படியோ போங்க, நான் போறேன்.
ஐயோ யாரோ வர்ற மாதிரி இருக்கு. டேய் திமா வாடா, யாரோ வர்ற மாதிரி இருக்கு. ஒரு மீனவ தான் வரா போல இருக்கு. ஐயோ தங்கம் சொன்ன மாதிரியே நமக்கு ஆபத்து வந்துச்சு போல. திமா டேய் எங்கடா போயிட்ட? ஐயோ ஐயோ அவன் என்ன நோக்கி தான் வரான்.
பனைமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன். பனைமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன். பானை நிறைஞ்சு கீழே வலிஞ்சு பாலாம். அடடா, என்னடா அது இன்னைக்கு நம்ம வலையில நிறைய மாட்டிச்சு போல.
ஆமா, என்ன சிப்பி பாறை இருக்கு, குக்கி இருக்கு, சுறா இருக்கு. பாறா இவ்வளவு மாட்டிக்கிச்சே. சரி சரி, முதல்ல நம்ம சிப்பி மீனை பிடிப்போம். சிப்பி பாறை நமக்கு ரொம்ப டேஸ்ட்.
என்ன பண்றதுன்னு தெரியலையே. ஒரே ஒரு வழிதான் இருக்கு. மூச்சு அடக்கிட்டு கொஞ்ச நேரம் செத்த மாதிரி நடிச்சா அவன் நான் செத்து போயிட்டு நினைச்சு விட்டுட்டு போயிடுவாங்க. ஐயோ, அது வரைக்கும் எப்படி மூச்சு அடக்குதுன்னு தெரியலையே. கொஞ்சம் நல்லா பெருமூச்சா விட்டுக்கிறேன்.
சீச்சி, என்னடா பிடிப்போம்னு பார்த்தா செத்து கிடக்கு. இத புடிச்சு நம்ம என்ன பண்ணது?
ஐயா, என்னை விட்டுட்டு போயிட்டானே. ஐ, ஜாலியா தப்பிச்சிட்டேன்.
இது சரி வராது, இதை விடு. இதை விட்டு விட்டு இத பெருசா இருக்கு. என்னடா அது?
யார் யார் டிஸ்டர்ப் பண்றது?
குக்கில அமுக்க அமுக்க குக்கிய பிடிச்சிரும். இவ்வளவு வெயிட்டா?
என்னது என் கை கால்லாம் எதையோ பிடிச்சி இருக்குது.
என்னடா இவ்வளவு பெருசா இருக்கு? இன்னைக்கு சரியான வேட்டை தான்.
யாரது?
நீ நல்லா மாட்டினேடி, வா வா.
எதுல கூட ஆட்டம் இல்ல, எதையுமே ஆட்டம் இல்ல.
இன்னைக்கு நீ நல்லா மாட்டின, வா.
ஐயோ, வாழ கூட ஆட்டம் இல்ல.
உன்னை இன்னைக்கு யாரு காப்பாத்துறா பாத்து போடுறேன்.
ஐயோ, என்ன ஆபத்து? காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, யாரா காப்பாத்துங்க.
உன்னை எவன்டா காப்பாத்துவான்? வா வா, உன்னை யாரு காப்பாத்துறது?
ஐயோ, என்னால ஒண்ணும் செய்ய முடியல. அசைய கூட முடியல.
யாரா
ஐயோ, நான் என்ன
யாரா
அது?
பண்ணுவேன்னு தெரியல.
காப்பாத்துங்க பிளீஸ்.
டேய் டிம்மு, ஐயோ டேய் தங்கம் இருக்கியாடா நீ? எங்கடா இருக்க தங்கம்? தங்கம்
சிப்பி, என்னாச்சு?
திம்மு மாட்டிக்கிட்டேன்டா.
நான் அப்பவே உங்ககிட்ட சொன்னேன்ல. சரி, ஒன்னும் பிரச்சனை இல்ல, நான் சொல்றதை கவனமா கேட்டுக்கோ.
அப்படியே என் கண்ணுல தண்ணி அடிச்சிருவோ பாரா, நிறைய தண்ணி.
அது திமு, நெட்டு லூசா தான் இருக்கு, சீக்கிரமா குதிச்சிரு, குதிச்சிரு திமு, சீக்கிரமா குதி.
ஐயோ, கண்ணு தெரியலடா. என்ன இவ்வளவு தண்ணி அடிக்கிறாங்க? ஐயோ போச்சே, எல்லா மீனை விட்டுட்டானே. சேச்சே, இன்னைக்கு மீன் மீன் குழம்பு இல்லையோ, மீனே பிடிக்கலையோ. அடாடாடாடா, வெறுங்கையோடு திரும்புற மாதிரி போச்சே. ஐயையோ. சரி சரி போவோம் வா, இன்னொரு நாளைக்கு வந்து பாத்துக்குவோம். போச்சு, இன்னைக்கு ஏமாற்றம் தான் போ.
எப்படியோ நம்மளாம் ஒண்ணு சேர்ந்துட்டோம்.
ஆமாடா தங்கம். டேய் திம்மு திருப்பி தூங்க போயிட்டான்டா.
நான் இப்ப விளையாட போறேன்.
அலுமா டோலுமா சலகடி மாலுமா, அலுமா டோலுமா சலகடி மாலுமா, அலுமா டோலுமா சலகடி மாலுமா.
இந்நாடகத்தில் பங்கு பெற்றோர் தங்க மீனாக
மகாலிங்கம்,
சிப்பியாக,
ஆனி,
திம்முவாக, கதை ஆக்கம்
அரவிந்த், தவப்புதல்வன் சசிகுமார், D J Dinesh.
பின்னணி இசை.